வெளியிடை முடிநிலை விளங்குற வகுத்தே அளிபெற விளக்கும் அருட்பெருஞ்ஜோதி. வெளியினில் சத்திகள் வியப்புற சத்தர்கள் அளியுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அளியுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அளிதர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அளிபெற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியினில் அனைத்தையும் விரித்ததில் பிறவும் அளியுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. புறநடுவொடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறந்தலை நடுவொடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.